Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பழைய வாழ்க்கையின் அனுபவங்கள். இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். நீங்கள் புத்தியை கேட்டு ஞானமடையுங்கள், அதை விட்டு விலகாதிருங்கள். தியானம். வாலிப பிராயத்திலிருந்து மிகவும் துன்மார்க்க வழியிலே வாழ்ந்த மனிதனொருவன் தன் வாழ்க்கையை அழித்துப் போடும் தறுவாயிலே ஆண்டவர் இயேசு அவனை சந்தித்தார். இது வாழ்க்கையின் முடிவு இல்லை, இது ஒரு புதிய ஆரம்பம் என்ற நற்செய்தி அவனுக்கு அறிவிக்கப்பட்டது. உன் பாவங்கள் சிவேரென்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போல் ஆகும் என்ற வார்த்தையினாலே அவன் தேற்றப்பட்டு மீட்பை பெற்றுக்கொண்டான். சில ஆண்டுகளுக்கு பின்னர் தன் வாழ்க்கையை ஆண்டவர் இயேசுவின் திருப்பணிக்கென்று ஒப்புக் கொடுத்து தன் முன்னைய வாழ்க்கையைப் போல அழிந்து போகின்ற ஆத்துமாக்களை சந்திக்க வேண்டும், அவர்களுக்கு நல்வழியை காண்பிக்க வேண்டும் என்று தீர்மானித்தான். சபையின் மேய்ப்பராக இருந்து வந்த அவன் ஒரு நாள் சபைக்கு வரும் ஒரு வாலிபனைக் கண்டு, நீ போகின்ற வழி தவறானது, அதிலே மிகவும் வேதனைகள் உண்டு என்று தயவாக கூறினான். அந்த வாலிபன் அவரை நோக்கி, நீங்கள் உங்கள் வாலிப பிராயத்தில் செய்த குற்றங்களில் ஒரு வீதம் கூட நான் செய்யவில்லையே, நீங்கள் எப்படி எனக்கு அறிவுரை கூற முடியும் என்றான். அந்த மேய்ப்பனானவர் சிரித்துவிட்டு, தம்பி, பல வருடங்களுக்கு முன்பாக நானும் உன்னைப் போல சிறிய தவறுகளை செய்ய ஆரம்பித்தேன். சிலர் என்னை சந்தித்து புத்திமதி கூறினார்கள். நான் அதை அசட்டை செய்துவிட்டு என் வழியே போய்விட்டேன். அதன் பின் என் வாழ்வில் ஏற்பட்ட வேதனைகளையும் அதன் பின் விளைவுகளையும் நான் நன்றாக அறிந்திருக்கின்றேன். ஆண்டவர் இயேசுவை அறியாத காலங்களிலே வழி தப்பி போனேன். நீயோ இந்த அருமையான ரட்சிப்பை வாலிப பிராயத்திலே பெற்றுக்கொண்டு பின்பு மறுபடியும் பாவத்திற்குள் போனால் முடிவு என்னவா இருக்கும் என்று கண்ணீரோடு அவனுக்கு மறுமொழி கூறினார். பிரியமானவர்களே, உங்களுக்கு அறிவுரை கூறுபவர்களின் அனுபவங்களை அற்பமாக எண்ணாதிருங்கள். ஒருவேளை அவர்கள் இருளான வாழ்க்கைக்குள் இருந்திருக்கலாம். அதனால் அவர்கள் இந்த இருளின் பயங்கரத்தை அனுபவமாக கண்டிருப்பார்கள். எனவே அறிவுரைகளை கேட்டு மனதை கடினப்படுத்தாமல் ஞானமடையுங்கள். கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள், அப்பொழுது நீங்கள் நிலை வரப்படுவீர்கள். ஜெபம் செய்வோம். பரலோகதேவனே, மற்றவருடைய பழைய வாழ்க்கையை நான் இப்போது செய்யும் பாவங்களை நியாயப்படுத்தும்படி சுட்டி காண்பிக்காமல் உம் வார்த்தைகளால் உணர்வடைய கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.